Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் 45 நாள், 40 நாட்கள், 45 நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் 27/10/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட 45 நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. எப்போவுமே இந்த கும்பராசி என்பவர்கள் உங்கள் ஜென்மராசியில் ராகு இருந்தாலும் சரி, சனீஸ்வர பகவான் இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும், அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்து அதிபதி, ஜீவனாதிபதி. ஜீவனத்தில் முயற்சி எடுத்தாதாங்க வெற்றி. ஒரு மூட்டை தூக்குறவர் அப்படின்னா அந்த 10 மூட்டையை தூக்கினா தான் காசு கிடைக்கும். அப்போ அந்த முயற்சி அவர் செய்யறார், செய்யும் போது அந்த வருமானம் வருது. ஆக இந்த மூன்றாம் இடத்து அதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம். 9ஆம் இடம்ங்கிறது ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இல்லைனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தார். ஜென்மராசியில் ராகு இருக்கார், 2ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதியில், அதெல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு தந்தையாரின் மூலமாக சில நன்மைகளை கொடுத்தார். உடன்பிறப்புகள் உங்களுக்கு இதாக இருந்தாங்க, படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிறத பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுத்தார். இப்போ எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடத்துல வந்து திக்பலம் அடைகிறார். உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. அப்போ இந்த ஜீவனம் உங்களுக்கு இப்போ விருத்தி அடையும். உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்கும். வேலைபளு அதிகமானாலும் அற்புதமாக செஞ்சால் தான் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். என்ன லாபம்? இன்சென்டிவ், போனஸ், அது இது எல்லாம் கிடைக்கும். அரியர்ஸ் எல்லாம் எல்லாம் டக்கு டக்குன்னு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமான ஒரு நகர்வு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் அப்படியே தள்ளிக்கிட்டு போனவர் இப்போ நகர்த்திக்கிட்டு அப்படியே அற்புதமாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆக ஜீவனஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் ஜீவனாதிபதி ஆட்சி அமைத்து அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறார். மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். தனவரவு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவீங்க. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ லாபத்தை பற்றியே உங்களுக்கு சிந்தனை இருக்கும். ஏன்னா ஜீவனம் விருத்தி அடைஞ்சாலே லாபம்தான். அப்போ லாபத்தோட சிந்தனை உங்களுக்கு இருக்கிறதுனாலே கண்டிப்பாக ஒரு லாபங்கள் வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். எதிர்பாராத ஒரு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் அந்த இடமாற்றத்துக்காகவே ஒரு பயணம், இல்லை தொழில் வியாபாரத்தில் ஒரு வெளிநாட்டு பயணம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு எதிர்பாராமல் நடக்கும், அதைத்தான் நான் சொல்கிறேன். எதிர்பாராமல் திடீர்னு அவன் ஒன்று சொத்து வாங்கிறதுக்காக பயணத்தை மேற்கொள்வீங்க, எங்கேயாவது இப்போ சில பேர் வந்து சென்னையில் இருக்கிறவங்க பாம்பேயில் ஒரு வீடு வாங்கினா நல்லா இருக்கும்ன்ட்டு பாம்பேயில் போய் வீடு வாங்குவாங்க. அதெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஏன்னா வேலை வேலைன்னு பரபரப்பரா அந்த இருக்கிறது வேற. ஆனால் உடம்பை கவனிச்சுக்கிறது முக்கியம். உடம்பை கவனிச்சா தான் ரொம்ப விசேஷம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாட்டை எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைய பேருக்கு அமையும். அதெல்லாம் அழகாக பண்ணிடுங்க. அதிலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் 5, 8 குடை அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. குழந்தைகளுக்காக சில வேலைகள்லாம் செய்வீங்க. அதுமாதிரி இந்த உங்களோட மகனோ அல்லது மகளோ திருமண வயதில் இருந்தால் திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பகவான் வேற பார்க்குறாரு. சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய ஜீவன் உங்கள் வீட்டுக்கு வரும். அது பெரிய பாக்கியம். ஆக இந்த நல்ல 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 நிகழ்ச்சிகள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கிறதுனால உங்களுக்கு மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையும், சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்தில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், சொத்து சேர்க்கை உண்டாகும். ஏதாவது ஒரு சொத்து வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆன்மீக பயணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூத்த வயதில் இருக்கிறவங்க பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஆன்மீக டூர் அடிக்கலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் போயிட்டு வரணும், தாராளமாக போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு இது. அதுமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைலாம் ரொம்ப அழகாக நிறைவேற்றுவீங்க. ஏன்னா சாதாரணமாக குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு 2 தடவை போய் பார்க்கணும். யாராக இருந்தாலுமே முடியாதவர்கள் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துடணும். அது எங்கே இருந்தாலும். சப்போஸ் அதே இடத்துல இருக்கீங்கன்னா தாராளமாக அப்பப்போ போய் பார்த்துட்டு வரலாம், தப்பே கிடையாது. குலதெய்வ பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். ஆக இந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை எளிதாக நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. நிறையா நல்லா படிக்கணும் அந்த குழந்தைகளுக்கு நோட்டு, புக்கு, அது இது, ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க. முடியலையா? சரி பரவாயில்ல, முருகன் கோயிலுக்கு போங்க. முருகப்பெருமான் சன்னதியில் மனமுருகி வழிபாடு பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சரவண பவாய 108 தடவை சொல்லுங்கள். அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்கள் சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து ஆட்சி அமைத்து குருவின் 5ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.